O/L இல்லாதவரை ஒரு எதிர்க்கட்சி தலைவராக போட்டு அவருடைய காரியாலயம் செல்கின்ற போது எனக்கு தாக்குதல் மேற்கொள்ளப்படுகின்றது.
அந்த சாதாரண தர பரீட்சையிலே தோற்றி
two Bs three C's හම්බ වෙලා තිබෙනවා මේ සර්ටිෆිකේට් එක.
two A's two B three C's நான் பெற்றிருக்கின்றேன்.
මම
இந்த
මිනිස්සු ඡන්ද ඉල්ලලා බලන්නකෝ. දැන් මේ විපක්ෂයෙන් ගිහිල්ලා එනකොට O level නැති මිනිහාගේ විපක්ෂයකට දාලා.
பீப்பிள்ஸ் ரெக்கார்ட் சீட் என்னிடம் இருக்கின்றது. அதே நேரம்
රොයල් කොලෙජ් එකේ ස්කූල් රෙකෝඩ් එක තියෙනවා.
ராயல் கல்லூரியின் ஸ்கூல் ரெக்கார்டு என்னிடம் இருக்கின்றது.
මේක මම අස්වැසු අවස්ථාවේ
பல்வேறு ஆவணங்களை சமர்ப்பித்தால் பல ஆவணங்களை முன்வைத்தார். அதனை சமர்ப்பிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவினுடைய கல்வி தகமை குறித்து கேள்வி எழுப்பியிருக்கின்றார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கல்வி பொதுத்தர சாதாரண பரீட்சையில் கூட சித்தியடையவில்லை என்ற குற்றச்சாட்டை வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் முன்வைத்திருக்கின்றார். இந்நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் தன்னுடைய கல்வி தகமை குறித்து நாடாளுமன்றத்திலே பகிரங்கமாக அறிவித்திருக்கின்றார்.
ඔව් එතකොට එතකොට අපේ මිනිස්සු ඡන්ද ඉල්ලලා බලන්නකෝ. දැන් මේ විපක්ෂයෙන් ගිහිල්ලා එනකොට O level නැති මිනිහාගේ විපක්ෂයකට දාලා මේ O level නැති පුද්ගලයා විපක්ෂ නායක කියලා අපි කොහොමද පිළිගන්නේ?
මන්ත්‍රීතුමාගේ මන්ත්‍රීතුමාගේ ප්‍රකාශය ප්‍රකාශය මන්ත්‍රීතුමාගේ ප්‍රකාශය අවසන් නම් ඉඳ ගන්න අසුන් ගන්න.
එයාගේ ඔෆිස් එක මට ගහනවා. එතකොට පාර්ලිමේන්තුවේ ඉන්නත් බෑ, ගෙදර යන්නත් බෑ. එහෙනම් අපි
எனக்கு இங்கு வந்து உரையாற்றவும் முடியாவிட்டால் நீங்கள் என்னை வர வேணாம்னு சொல்லுங்கள், நான் வீட்டே இருக்கின்றேன். எனக்கு எங்களுடைய மக்கள் எங்களுக்கு வாக்களித்துக் கொண்டு பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். O/L இல்லாதவரை ஒரு எதிர்க்கட்சி தலைவராக போட்டு அவருடைய காரியாலயம் செல்கின்ற போது எனக்கு தாக்குதல் மேற்கொள்ளப்படுகின்றது.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, எனக்கு தெரியும் சனாதிபதி அவர்களும் இந்த சபையிலே வீற்றிருக்கின்றார்.
මේ සභාවේ සිටිනවා මේ කරන්නේ. ආ බොහොම හොඳයි. ඒක නෙවෙයි මම මේ කියන්නේ. ඔබතුමා කරුණු ඉදිරිපත් කරා.
நல்லது, நான் அதை சொல்ல வரவில்லை.
ඉතින් මේ විවාදයට මේ ප්‍රකාශ නිසා මේ කරන්න යන්න එපා.
நீங்கள் உரையாற்றுவதற்கு தானே வந்திருக்கிறீர்கள்.
මොකද ඊයේ දවසේ
இந்த தாமதத்தினால் உங்களுடைய நேரம் வீணடிக்கப்படும் என்று நீங்கள் குற்றச்சாட்ட வேண்டாம்.
ජයතිස්ස මන්ත්‍රීතුමා මත කාරණාවක්
நேற்றைய தினம் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் எழுப்பிய ஒரு விடயம் தொடர்பாக நான்
ගැන මං හිතුවා
உரையாற்ற வேண்டும் என்று, விளக்கம் அளிக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்த்தேன்.
තිබෙන සියලුම කරුණු කාරණා මේ සභාවට එළිදරව් කරලා මොනවා හරි ගැටලු තියෙනවා ඒවා පිළිබඳව සොයලා බලන්නට සම්පූර්ණ නිදහස.
கல்வியில் இருக்கின்ற எல்லா விடயங்கள் தொடர்பாகவும் இந்த சபையிலே வெளிப்படுத்தி, கல்வி தகவல்கள் பற்றிய விவரங்களை வெளிப்படுத்தி, ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் ஆராய்வதற்கான வாய்ப்பை, சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன்.
කියන්න කැමතියි මම
நான்
පෙර පාසල් කින්ඩර්ගාඩන් ආරම්භ කළේ කොන්වෙන්ට් එකේ.
முன்பள்ளி முன்பள்ளி கிண்டர் கார்டன் சென்ட் பிரிட்ஜஸ் கன்வென்ட்டில் தான் நான் ஆரம்பித்தேன்.
වන් to five මම හිටියේ තෝමස් ප්‍රාථමික විද්‍යාලයේ.
ஒன்றிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை நான் புனித தோமஸ் ஆரம்ப பிரிவிலே நான் கற்றேன். அடுத்து
ග්‍රේඩ් six to nine මම
ஆறாம் வகுப்பிலிருந்து ஒன்பதாம் வகுப்பு வரை நான்
රොයල් කොලෙජ් එකේ.
ඉතින් ඇත්ත වශයෙන්ම
ராயல் கல்லூரியிலே கல்வி கற்றேன். அது
O level විභාගෙට මුහුණ දුන්නේ නැහැ මේ රටේ.
நான் சாதாரண தர பரீட்சையிலே தோற்றவில்லை.
ඒ නිසා මම ඉදිරිපත් කරන්න කැමති පියුපිල්ස් රෙකෝඩ් ෂීට් එක තියෙනවා.
இந்த ஆகவே
ඒ වගේම රොයල් කොලෙජ් එකේ ස්කූල් රෙකෝඩ් එක තියෙනවා.
பீப்பிள்ஸ் ரெக்கார்ட் சீட் என்னிடம் இருக்கின்றது. அதே நேரம் ராயல் கல்லூரியின் ஸ்கூல் ரெக்கார்டு என்னிடம் இருக்கின்றது.
මේක මම අසූ අවස්ථාවේ ඒ අනුව මම
அதை நான் நான் அதை விடுகை விடுகை விலகிச் சென்ற போது எனக்கு வழங்கப்பட்டவை.
බාල කනිෂ්ඨ ශිෂ්‍ය නායකයෙක් හැටියට හිටියා.
நான் கனிஷ்ட மாணவ தலைவனாகவும் நான் இருந்திருக்கின்றேன்.
ක්‍රිකට් කණ්ඩායමට හිටියා.
பதிமூன்றாம் பதிமூன்று வயதின் கீழ் கிரிக்கெட் அணியிலும் நான் இருந்திருக்கின்றேன்.
ඒ වගේම තවත්
மேலும் பல கல்வி நடவடிக்கைகளும் கல்விசாரா நடவடிக்கைகளும் நான் ஈடுபட்டிருக்கிறேன்.
ඒ සියලුම ක්ෂේත්‍රවල මගේ සහතික තියෙන මේ අවස්ථාවේ ඉදිරිපත් කරනවා.
அந்த சான்றிதழ்களை நான் இந்த நேரத்திலே சமர்ப்பிக்கின்றேன்.
පසුව
அதைத் தொடர்ந்து
මිල්හිල් විද්‍යාලයේ අධ්‍යාපනය යෙදුණා
நான் மில்லில் கல்லூரியிலே கல்வி கற்பதற்கு நடவடிக்கை கல்வி கற்றேன் இங்கிலாந்திலே.
යූ කේ. අසූ අසූ හතර කාලවකවානුවේ මම O level විභාගයට පෙනී ඉඳලා
எண்பத்தி மூன்று எண்பத்தி நான்கு கால பகுதியிலே நான் சாதாரண பரீட்சையிலே தோற்றிட்டு சாதாரண தர பரீட்சையை தோற்றிட்டு Oxford and Cambridge examination board
Oxford and Cambridge Examination Board, Associated Examination Board කියන
associated examination board என்ற அந்த இரண்டு சபைகளிலே
O level විභාගයට ඉදිරිපත් වෙලා
அந்த அந்த சாதாரண தர பரீட்சைகளை தோற்றி
two B's three C's හම්බ වෙලා තිබෙනවා.
two A's two B three C's நான் பெற்றிருக்கின்றேன்.
මේ සහතික මම
இந்த சான்றிதழ்களை நான் சமர்ப்பிக்கின்றேன்.
O level විභාග සමත් නිසා.
என்னுடைய சாதாரண தர பரீட்சை சான்றிதழ், நான் அந்த சித் பரீட்சையில் சித்தி அடைந்த சான்றிதழை நான் சமர்ப்பிக்கின்றேன்.
මොකද කතා O level ප්‍රතිඵල O level විභාගය අසමත්.
பலரும் வாதித்தார்கள், ஓ லெவல் பெறு பேர் இல்லை, ஓ லெவல் பரீட்சையிலே சித்தி அடையவில்லை என்றெல்லாம் சொன்னார்கள்.
මම දැක්ක මේ පහුගිය දවසක එක්තරා ගුරුවරයෙක් කියන
அண்மையிலே ஒரு ஆசிரியர் என்கின்ற நபர்
දාලා තිබ්බා
சான்றிதழ் ஒன்றை சமர்ப்பித்திருந்தார்.
නවයක් සජිත් ප්‍රේමදාස
டபிள்யூ ஒன்பது டபிள்யூ என்று சஜித் பிரேமதாசாவுக்கு ஒன்பது டபிள்யூ என்று குறிப்பிட்ட ஒரு சான்றிதழை போட்டிருந்தார்.
දන්නවා කාලේ W කියලා
அப்போது டபிள்யூ என்று ஒன்று இருக்கவில்லை.
A B C කියලා.
உண்மையிலே A B C
No, no, these are London O levels. A London O levels. එතකොට මම බොහොම පැහැදිලිව කියන්න කැමතියි.
இது லண்டன் ஓ லெவல். அப்போது நான் தெளிவாக சொல்ல வேண்டும், two A's two B's three C's Oxford Cambridge பரீட்சை சபையிலே அசோசியேட்டட் எக்ஸாமினேஷன் போர்டு என்கின்ற இரண்டு சபையின் கீழ் அந்த பெற்றுக்கொண்ட ஓ லெவல் பரீட்சை பெறுபேறுகள் தான் இங்கு இருக்கின்றன.
Uh, two A's, three C's, uh, Oxford and Schools Examination Board, uh, Associated Examination Board, boards දෙක ලබාගත් O level විභාග. ඉතින් කනගාටු වෙනවා විදිහට O level අසමත් කියන
நான் கவலை அடைகின்றேன், அவ்வாறு சாதாரண தர பரீட்சையில் சித்தியடையவில்லை என்கின்ற அந்த பொய்யை பரப்புவதற்கு நடவடிக்கை எடுத்தமையிட்டு நான் கவலை அடைகின்றேன்.
ඒ බොරුව සමාජගත කරන්නට කිරීම පිළිබඳව. මම කියන්න කැමති මිල්
அதே நேரம் இன்னொன்றையும் இங்கு சொல்ல வேண்டும்.
මම අධ්‍යයනය කරන කාලවකවානුව තුල
மில்லில் கல்லூரியிலே நான் கல்வி கற்ற போது
මම ඉදිරිපත් කරන්න කැමති මගේ ස්කූල් ඉයර් බුක්ස් ටික මම අසූහත වසරේ නිවාස ශිෂ්‍ය නායකෙක්, අසූපහ වසරේ පාසල් ශිෂ්‍ය නායකයෙක්, අසූතුන, අසූහතර, අසූපහ, අසූහය කියන වසර හතරෙම ෆස්ට් ලෙවල් ප්ලේ කරා.
என்னுடைய ஸ்கூல் இயர் புக்கை நான் சமர்ப்பிக்க விரும்புகின்றேன். எண்பத்தி நான்காம் ஆண்டு அந்த இல்ல இல்லங்களுக்கு இடையிலான போட்டு நிலையை நான் தலைவராக இருந்திருக்கின்றேன். பாடசாலை தலைவனாக இருந்திருக்கின்றேன். எண்பத்தைந்து எண்பத்தி ஆறு கால பகுதியிலே நான்கு ஆண்டுகளிலும் முதல் தர கிரிக்கெட் அணியிலே நான் விளையாடி இருக்கின்றேன்.
වසරේ කණ්ඩායමේ
எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு கிரிக்கெட் அணியின் செயலாளராக, எண்பத்தி ஆறாம் ஆண்டு கிரிக்கெட் அணியின் தலைவராகவும் இருந்திருக்கின்றேன்.
අසූහය වසරේ කණ්ඩායමේ නායක. කවුරුත් කරුණාවෙන් විස්තර කරන්න එපා.
யாரும் குறைக்கு யாரும் எனக்கு இடையூறு ஏற்படுத்த வேண்டாம்.
සම්පූර්ණයෙන්ම කියලා අවසන් වුණාන් පස්සේ මම නිවැරදි කාරණා ඉදිරිපත් කරන්න.
இதை நான் முழுமையாக சொல்லி முடித்த பின்னர் நீங்கள் இதில் சரி பிழையை குறிப்பிட முடியும்.
ඒ සියල්ලකටම සාක්ෂි මේ ස්කූල් බුක්ස් වල තිබෙනවා.
அந்த அனைத்துக்கும் சான்றுகள் இந்த ஸ்கூல் இயர் புக்கிலே சொல்லப்பட்டிருக்கின்றன.
මම ඒකත් මේ අවස්ථාවේ වෙන ලන්ඩන් ස්කූල්
அந்த சான்றை நான் இந்த நேரத்திலே சமர்ப்பிக்கின்றேன்.
ඒ වගේම
அதே போல
වසරේ ඒකට කියනවා අපර් සික්ස්ත් කියලා.
எண்பத்தி ஆறாம் ஆண்டு Appar six என்று சொல்லப்படுகின்றது ஆங்கிலத்தில் ஏ லெவல்
ඉංග්‍රීසි වලින් කියන්නේ A level අවසාන වසර. ඒ අවසාන වසරේ මම A level දක්වා විෂයන් තුනෙන් විෂයන් දෙකකට දේශපාලන විද්‍යාව, ව්‍යාපාර
வருதி இறுதி ஆண்டின் இறுதியிலே, அந்த இறுதி ஆண்டிலே நான் உயர்தர பாடங்களிலே இரண்டு மூன்று பாடங்களே அரசியல் அரசறிவிற்கும் வர்த்தக கற்கைக்கும் school price பாடசாலை ஏ லெவல் பாடங்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த பரிசை நான் பெற்றேன்.
ස්කූල් ප්‍රයිස් එක, ඒ කියන්නේ A level විෂයට ලබා දෙන මට ඒ විෂයන් දෙකෙන්ම ලබා ගන්න හැකියාව ලැබුණා.
அந்த இரண்டு பாடங்களுக்கும் நான் அந்த பரிசை பெற்றேன் மில்லில் கல்லூரியிலே.
ඒ වගේම A level ප්‍රතිඵල ට්‍රාන්ස්ක්‍රිප්ට් එක two B's and one C.
அதே போல ஏ லெவல் பெரு பெறுபேற்றின் அந்த two B's and one C's ஆக இருக்கின்றது.
C, Economics C, Business Studies B, Politics and Government B.
என்னுடைய இரண்டு பிக்களும் ஒரு சியும் நான் பெற்றேன். Economics C, business studies B, politics and government B.
ඒ විභාග දෙක පැවැත්වුවේ Oxford Examination Board G C nine
அந்த இரண்டு பரீட்சைகளும் Oxford Cambridge Examination Board G C advance level result ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, Associated Examination Board
Associate Examining Board results uh, June nineteen ninety-six.
results
A level
June ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஏ லெவல் பரீட்சை பெறுகிற தான் குறிப்பிட்டேன்.
මේ විභාග ප්‍රතිඵල
அந்த பெறுபேறுகள் பெறுபேறுகளை அடிப்படையாக கொண்டு நான் பட்டப்படிப்பை கற்பதற்கு யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் affiliated காலேஜாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கல் பல்கலைக்கழகம், அந்த கல்லூரியிலே நான் பட்டப்படிப்பை
මුල් කරගෙන මම හදාරන්නට University of London college එකක්, London School of Economics ඒ විද්‍යාලයේ උපාධිය හදාරලා වසරේ මම උපාධිය ලබා ගත්තා.
கற்று தொன்னூற்றி ஓராம் ஆண்டு நான்
විශේෂයෙන්ම මම කියන්න කැමතියි මේ London School of Economics and Political Science ලියපු I'm very grateful you have passed your final examination and offer you my
பட்டப்படிப்பை பெற்றுக்கொண்டேன். இந்த London School of Economics Political Science கல்லூரியிலிருந்து எனக்கு அனுப்பப்பட்ட கடிதம்.
நீங்கள் உங்கள் இறுதி பரீட்சையை சித்தியடைந்துள்ளீர்கள்.
යනාදී වශයෙන්
அதற்காக எமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
L S C එකේ ලියපු ලියක්
அந்த அதன் பணிப்பாளர் எனக்கு அனுப்பிய கடிதம் இது. அதே நேரம்
උපාධි සහතිකයක්.
என்னுடைய பட்ட சான்றிதழ் இது. பட்டப்படிப்பு சான்றிதழை நான் இங்கு சமர்ப்பிக்கின்றேன்.
මම ඒකත් ඉදිරිපත් කරමින් විශේෂයෙන්ම
நான் அதையும் சமர்ப்பித்தவனாக குறிப்பாக நான் இன்னொன்றையும் இங்கு சொல்ல வேண்டும்.
උපාධි සහතිකයත් ඒ උපාධියත් ඇතුළුව ඊළඟට ඉල්ලුම් කරනවා
அந்த பட்டப்படிப்பு சான்றிதழ் உள்ளிட்ட அந்த பட்டம் உள்ளிட்ட அடுத்ததாக நான் அமெரிக்காவிலே University of Maryland College Park என்கின்ற பல்கலைக்கழகத்துக்கு நான் பெற்ற அந்த கல்வி தகமைகளின் அடிப்படையில் பட்டம் உள்ளிட்டதாக என்னை அவர்கள் master of public மேனேஜ்மெண்ட் என்கின்ற
University of Maryland College Park කියන විශ්වවිද්‍යාලයේ ලැබපු අධ්‍යාපන සුදුසුකම් උපාධිය ඇතුළු මාව කරගන්න Master of Public Management කියලා කෝස් එක. ඒක මාස්ටර්ස් ප්‍රෝග්‍රෑම් එකක්.
பாடநெறிக்கு என்னை சேர்த்துக் கொள்கின்றார்கள்.
මම අනූ එක වසරත් අනූ දෙක වසරත්
அது ஒரு மாஸ்டர் ப்ரோக்ராம் ஒன்று. தொண்ணூற்றி ஓராம் ஆண்டும் தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டும்
මාස්ටර්ස් ප්‍රෝග්‍රෑම් එක කරනවා.
மாஸ்டர்ஸ் ப்ரோக்ராமை கற்றேன்.
ඒ වසර දෙකේම මම මුහුණ දෙනවා.
அந்த இரண்டு ஆண்டுகளிலும் நான் எட்டு பாடங்களில் தோற்றி அந்த எட்டு பாடங்களில் ஆறு பாடங்களுக்கு ஏ சித்தியை பெற்றிருக்கின்றேன்.
ඒ ඒ විෂයන් අටෙන් විෂයන් හයකට ඒ සමාර්ථ විෂයන් දෙකකට බී සමාර්ථ ලබා ගන්නවා.
இரண்டு பாடங்களுக்கு பி சித்திகளையும் பெற்றிருக்கின்றேன்.
ඒ ඒ ට්‍රාන්ස්ක්‍රිප්ට්ස් ටිකත් මම මේ අවස්ථාවේ ඉදිරිපත් කරනවා.
அந்த டிரான்ஸ்கிரிப்டையும் இந்த நேரத்திலே அந்த பிரதியையும் நான் இந்த நேரத்திலே சமர்ப்பிக்கின்றேன்.
ඒ කියන්නේ මාස්ටර්ස් එක කරලා යම් දුරක් ඇත්තටම තව වසර මාරක් දෙකක් පමණ අධ්‍යයන කටයුතු තිබුණේ මාස්ටර්ස් උපාධිය ලබා ගන්න.
மாஸ்டர்ஸ் செய்து ஓரளவு காலம் ஆனது. இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகள் கல்வி கற்க மாஸ்டர்ஸ் பட்டப்படிப்பை நிறைவு செய்ய வேண்டி இருந்தது.
නමුත් අනූ තුනේ
ஆனால் தொண்ணூற்றி மூன்று மே மாதம் முதலாம் தேதி என்னுடைய தந்தையின் உயிரிழப்பை அடுத்து நான் தீர்மானித்தேன், நான் மீண்டும் நாட்டுக்கு வந்து தாய் நாட்டுக்கு வந்து அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்று தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு காலஞ்சென்ற காமினி திசாநாயக் அவர்கள் எனக்கு மாவட்ட அமைப்பாளர், அம்பாந்தோட்டை மாவட்ட அமைப்பாளர் பதவி எனக்கு பெற்றுக் கொடுத்தார்.
භාගය වී තිබුණා. නැවතත් පැමිණිලා දේශපාලන කටයුතු වල නිරත වෙන්න දිසානායක මැතිතුමා සංවිධායකකමක් හම්බන්තොට දිස්ත්‍රික්කයේ ලබා දුන්නා. මම ඇමරිකාවේ ඒ මාස්ටර්ස් උපාධිය හදාරන කාලේ මම වසර දෙකක්
நான் அமெரிக்காவிலே அந்த மாஸ்டர்ஸ் பட்டப்படிப்பை கற்ற காலத்திலே இரண்டு ஆண்டுகள்
සෙනට් මණ්ඩලයේ
செனட் சபையிலே செனட் உறுப்பினரிடம்
ළඟ ඒකට කියනවා වොලන්ටියර් ඉන්ටර්න්ෂිප් කියලා.
வாலண்டியர் இன்டர்ன்ஷிப் என்று அது சொல்லப்படுகின்றது.
ස්වේච්ඡාවෙන් ඉන්ටර්න් කරා.
தன்னார்வமாக இன்டர்னாக நான் அதில் இருந்திருக்கின்றேன்.
ඉස්ල රිපබ්ලිකන් සෙනටර් කෙනෙක් සවුත් ඩකෝටා කියන ප්‍රාන්තයේ ඒ මට ලියපු
லெடி பிரஸ்னர் என்கின்ற செனட் உறுப்பினர், ரிபப்ளிக் செனட்டர், சவுத் கோட்டா என்கின்ற மாநிலத்திலே அவரும் எனக்கு அனுப்பிய அந்த கடிதம் என்னிடம் இருக்கின்றது.
කවුරු හරි
ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அதையும் நான் இந்த நேரத்திலே உறுதிப்படுத்துவதற்கு சமர்ப்பிக்கின்றேன்.
ඒ වගේම මං කියන්න කැමති
அத்தோடு
ආපසු ලංකාවට ආවන් පස්සේ දේශපාලන කරන අතරතුර
மீண்டும் இலங்கைக்கு வந்த பின்னர் அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது எனக்கு
දෙදහස් ජනාධිපතිතුමා මොනවද පෙන්නනවා?
ஜனாதிபதி அவர்கள் எதையோ காட்டுகின்றார்.
දෙදහස්
இரண்டாயிரத்து
විසි එකේ විසි දෙක වර්ෂයේ
இருபத்தி ஓராம் இருபத்தி இரண்டாம் ஆண்டு
විශ්වවිද්‍යාලයට මං
திறந்த பல்கலைக்கழகத்துக்கு நான் சேர்ந்தேன்.
මං විශ්වවිද්‍යාලයේ
திறந்த பல்கலைக்கழகத்தில்
ආචාර්යවරයෙක් හැටියට කටයුතු කරපු
கலாநிதியாக பணியாற்றிய கௌரவ பிரதமருக்கும் அது தெரியும்.
දන්නවා. පදනමක් සහිතව
எந்த அடிப்படையில் திறந்த பல்கலைக்கழகத்துக்கு சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்பது அவருக்கு தெரியும்.
විශ්වවිද්‍යාලයට බඳවා ගැනීම සිදු වුණා කියලා. මම Masters of Science in Environmental Science කියන කෝස් එක.
நான் masters of science in environment science என்கின்ற பாடநெறியில் நான் சேர்ந்தேன். அது ஒரு மாஸ்டர்ஸ் ப்ரோக்ராம்.
ඒකට මම දෙවෙනි මාස්ටර්ස් ප්‍රෝග්‍රෑම් එක මට උනන්දුවක් තිබුණා අර ඇමරිකාවේ ලබා ඒ ඉගෙනුම, මොකද මම විෂයන් අටක ඉගෙන ක්‍රෙඩිට්ස් මං ක්‍රෙඩිට්ස්
நான் இரண்டாவது மாஸ்டர்ஸ் ப்ரோக்ராம் அது. என்னுடைய உண்மையிலே அந்த அமெரிக்காவிலே பெற்ற அந்த கற்கை எட்டு பாடங்களுக்கு கிரெடிட் சிஸ்டம் என்று ஒன்று இருக்கின்றது. இருபத்தி ரெண்டு கிரெடிட்ஸ் நான் பெற்றிருக்கின்றேன்.
පොයින්ට් ඇවරේජ් එක තුන පොයින්ට් සෙවන්.
என்னுடைய கிரேட் பாயிண்ட் அவரேஜ் மூன்று புள்ளி ஏழு ரெண்டு.
එතකොට මුලින්ම ගන්න පොයින්ට් ඇවරේජ් ඔබතුමිය දන්නවා හතරයි.
மொத்தமாக கிரேட் பாயிண்ட் மொத்தமாக தெரியும் நான்கு தான் பெற முடியும்.
එකයි හතරක් මට ලැබුණා.
அதில் மூன்று புள்ளி ஏழு ரெண்டு நான் பெற்றிருக்கின்றேன்.
ක්‍රෙඩිට්ස් පාවිච්චි කරගෙන ඉතුරු ක්‍රෙඩිට්ස් ටික මේ යුනිවර්සිටි එකේ කරලා මාස්ටර්ස් එකක්
இந்த கிரெடிட்டை பாவித்து எஞ்சிய கிரெடிட்ஸை இந்த பல்கலைக்கழகத்தில் பெற்று மாஸ்டர்ஸை பெற்றிருக்க முடியும்.
මාස්ටර්ස් ඉඳලා කිරීම
ஆனால் என்னுடைய மாஸ்டர்ஸை ஆரம்பத்திலிருந்து நான் கற்க வேண்டும் என்று நான் நினைத்தேன்.
මම
ஆகவே
ඇත්ත වශයෙන්ම යුනිට්ස් දහයක් සම්පූර්ණ කරන්න මාස්ටර්ස් එකට ඒක
உண்மையிலே பத்து யூனிட்ஸை நிறைவு செய்ய வேண்டும் மாஸ்டர்ஸை பெறுவதற்கு.
විපක්ෂ අමාරු කාර්යයක්.
அதை நான் பகுதி நேரமாகத்தான் செய்தேன். எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டுதான் மிகவும் கடினமான ஒரு சூழலில் நான் அதை செய்தேன்.
ඔබතුමිය විසින් කරපු ක්ලාසස් මම සහභාගී වුණා.
அவருடைய நீங்கள் நடத்திய ஒரு வகுப்புகளுக்கும் நான் பங்கு பெற்றிருக்கின்றேன்.
හොඳ ගුරුවරියක් මම කියන්නට ඕනේ.
ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆசிரியை அவர்.
මෙතෙක් කල් රාජ්‍ය රහස් හැටියට තියාගත්තා.
இதுவரை அரச ரகசியங்களாகத்தான் அவை இருந்தன.
මම විෂයන් දෙකකට
இருந்தாலும் கூட இரண்டு பாடங்களுக்கு
මුහුණ දීලා economics environmental management A minus grade එක හම්බුණා.
இரண்டு பாடங்களுக்கு தோற்று economic economics economic management A minus grade இருக்கின்றது.
Policy planning and assessment A plus grade එක.
Environment assessment A plus grade எனக்கு கிடைத்தது.
හැබැයි දෙදහස් විසිදෙකේ සිට උද්ගත වූ
ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து ஏற்பட்ட நிலைமையோடு அந்த அரசியல் நடவடிக்கைகளோடு இந்த கற்றல்
දේශපාලන එක්ක අපේ ඉගෙනීමේ එක දිගටම ක්‍රියාත්මක කිරීම ඉතාමත්ම
நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுப்பது பெரும் கடினமான விடயமாக மாறியது.
වුණා.
ஆகவே
සමාජ මාධ්‍ය තුළ විවිධ අයගේ කිරීම, විවිධ අයගේ විවේචන වුණා.
சமூக ஊடகங்களின் மூலம் பல்வேறு தரப்பினர் கேள்வி எழுப்பியிருந்தார்கள், பல்வேறு விமர்சனங்களை எழுப்பியிருந்தார்கள்.
ඉතින් මම ගත්තේ නැහැ.
அவற்றை நான் கண்டு கொள்ளவில்லை.
දෙදහස් දහඅට
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலை எதிர்கொள்ளும் போதும் நான் நினைக்கவில்லை இந்த அளவுக்கு ஒரு சிக்கலான ஒரு நிலைமையாக நான் அதை பார்க்கவில்லை.
මං හිතුවේ මේ තරම්ම සංකීර්ණ සිටුේෂන් එකක් විදියට. අපේ doctor නලින්ද ජයතිස්ස ඇමතිතුමා
எமது டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ கௌரவ அமைச்சர் நேற்றைய தினம் இந்த விடயத்தை எழுப்பிய காரணத்தினால் இதுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது, கடமை இருக்கின்றது, இதை இந்த சபையிலே இதை வெளிப்படுத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நான் இருந்தேன்.
මගේ මේක විශේෂයෙන්ම මේ සභාවේදී ක්‍රියාත්මක කරන්න. මේ මම කියපු හැම
நான் சொன்ன எல்லாவற்றுக்கும் நான் பொறுப்பு கூறுகின்றேன்.
බොරුවක් කරලා තියෙනවා.
நான் ஏதாவது ஒரு இடத்தில் ஏதாவது பொய் சொல்லி இருந்தால் நான் தயாராக இருக்கின்றேன்.
ඒ විපක්ෂ නායකකම නිදහස්
பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலும் எதிர்க்கட்சி தலைவியிலும் பதவியிலும் ராஜினாமா செய்து அரசியல் விட்டே ஒதுங்குவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
මේ සභාවේ ඉදිරිපත් කිසිම දෙයක්. ආ ඔබතුමා කැමැත්තද? ආ හොඳයි.
நீங்கள் அதற்கு உங்கள் உங்களுடைய விருப்பமா அது?
මේ කියන්න කැමති මේ
ஆகவே இந்த நேரத்திலே சொல்ல வேண்டும்,
මම නිකමට මේ උප්පැන්න සහතිකෙත් අරගෙන ආවා මේ කවුරු හරි
நான் பிறப்பு சான்றிதழையும் கொண்டு வந்தேன், பிறப்பு சான்றிதழும் கொண்டு வந்திருக்கின்றேன்.
මගේ කවුරු හරි ප්‍රශ්න කරනවා නම්
பிறப்பு சான்றிதழையும் யாராவது கேள்வி எழுப்பினால் அதையும் இங்கு காட்டலாம் என்றுதான் இதையும் கொண்டு வந்தேன்.
ප්‍රශ්න ඒ නිසා විශේෂයෙන්ම මම එක දෙයක් කියන්නට කැමතියි.
ஆகவே இந்த நேரத்திலே ஒன்றை சொல்ல வேண்டும்.
මම කිසිම දවසක පාර්ලිමේන්තු එකේවත්
நான் ஒருபோதும் பாராளுமன்ற இணையதளத்து இணையதளத்திலோ அல்லது
ජීවිතත්ව පෝරමයකවත් මම
வேறு விண்ணப்ப படிவத்திலோ நான் பெறாத ஒரு தகமையை தகுதியை நான் ஒருபோதும் குறிப்பிடவில்லை.
කිසිම දවසක නෑ. බලාපොරොත්තු
அப்படி குறிப்பிட வேண்டிய நோக்கமும் தேவையும் எனக்கு இல்லை.
බොහොම විවිධභාවයෙන් යුක්තවයි මම
நான் வெளிப்படை தன்மையுடன் தான் இந்த எல்லா விடயங்களையும் சமர்ப்பித்தேன்.
O levels කරපු A levels කරපු
ஓ லெவல் செய்த, ஏ லெவல் செய்த,
එක්සැමිනේෂන් බෝඩ්ස් විභාග නම් මම ඉදිරිපත් කරා.
அது எக்ஸாமினேஷன் போர்டு பரீட்சை திணைக்களங்களின் பெயர்களை கூட நான் குறிப்பிட்டேன்.
ඕන වෙලාවක ඒ ආයතන වලට ලියලා හරි මම මේ පාර්ලිමේන්තුවේ දේවල් තියෙනවා හොයලා බලන්න කියන්නම්.
நீங்கள் போய் இந்த நேரத்திலும் அந்த நிறுவனங்களுக்கு எழுத்து மூலமாக எழுதியேனும் நான் இந்த பாராளுமன்றத்தில் குறிப்பிட்ட விடயங்கள் உண்மையா இல்லையா என்பதை பற்றி உங்களால் ஆராய்ந்து பார்க்க முடியும்.
O level මට තියෙනවා two A's, two B's, three C's, A levels two B's and C.
O level results இருக்கின்றது, two A two B three C's இருக்கின்றது, A level two B and C's இருக்கின்றது.
ඇත්ත වශයෙන්ම
உண்மையிலே எல்எஸ்சில் என்னிடம் சொன்னார்கள் கண்டிஷனல் ஆஃபர் தருவார்கள், பிஎன் டூ சிஸ் எடுத்தால் எல்எஸ்சியை முனைக்க முடியும் என்று சொன்னார்கள்.
මට ඒ කියන්නේ ඒගොල්ලෝ දෙනවා කන්ඩිෂන් මට කිව්වේ L S C එකට ඉතින් මම මම මගේ මේ කාරණා සියල්ලක්ම අපේ ජයතිස්ස ගරු පරිදි ඔයාලට ඉදිරිපත් කරනවා.
நான் இந்த விடயங்கள் அனைத்தையும் நலிந்த ஜெயதிஸ்ஸ கௌரவ அமைச்சருக்கு வாக்குறுதி அளித்ததை போல நான் இதை சமர்ப்பிக்கின்றேன்.
කරුණාකරලා අනුර දිසානායක මැතිතුමා කියන්න එපා මම මේ කාලය ගත්තයි කියලා.
தயவு செய்து அனுரகுமார திசாநாயக் அவர்கள் சொல்ல வேண்டாம், நான் சபை நேரத்தை வீணடித்து விட்டேன் என்று சொல்ல வேண்டாம்.
එහෙම නෑ. ඉදිරිපත් කරන්නට නමුත් ඇමතිතුමා
நான் அந்த நோக்கத்தில் இருக்கவில்லை. அமைச்சருடைய கோரிக்கையின் பேரில் தான் நான் இந்த இவற்றை சமர்ப்பித்தேன்.
කරේ.
நன்றி.
ගරු එන් ඩී විජේසිංහ මන්ත්‍රීතුමා. හ්ම්? මොකද්ද පොයින්ට් එක? ninety-two.
කරුණා කරලා මට තප්පර තප්පර ටිකයි ඕනේ මට. විපක්ෂ නායක කිව්වා ගොඩක් ගෙනලා පෙන්නවා, මේක තියෙනවා අරක තියෙනවා මේක තියෙනවා ගොඩක් පෙන්නවා. කරුණා කරලා ඒක ටේබල් ගත කරන්න කියලා ඉල්ලන්නේ. එච්චරයි කරන්නේ.
එන් ඩී ගරු එන් ඩී විජේසිංහ.
ඒක ටේබල්.
தயவு செய்து எனக்கு முப்பது செகண்ட்கள் தாருங்கள். எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் தெரிவித்தார். பல்வேறு ஆவணங்கள் சமர்ப்பித்தால் பல ஆவணங்களை முன்வைத்தார். அதனை சமர்ப்பிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.